Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க ஓரெழுத்து ஒரு மொழியை பார்க்க போறோம். இப்ப ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படின்னாக்க ஒரே ஒரு எழுத்து, ஓர் எழுத்து மட்டுமே ஒரு சொல்லாக பொருள் தரும். அதுதான் நமக்கு ஒரு சொல்லாக பொருள் தரும். அதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரே ஒரு எழுத்து அப்படின்னா என்ன? இப்ப தீ அப்படின்னா ஒரு எழுத்து தான், ஆனா அது ஒரு சொல்லா வரும் நமக்கு. தீனா என்ன? நெருப்பு. அது போல இப்ப ஓரெழுத்து ஒரு மொழியை பற்றி நமக்கு நன்னூல் ஆசிரியர் இருக்கார் இல்லையா, பவனந்தி முனிவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருமா. அதுல 42ல 40 எழுத்துக்கள் வந்து நமக்கு நெடில் எழுத்துக்களாகவும் 2 எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்களாகவும் வரும். அதுல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? 42. இந்த எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் இப்ப நான் இது எதுக்காக கொடுக்குறேன்னா, சப்போஸ் உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்கலாம், ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் எழுத்துக்கள் மொத்தம் அப்படின்னு சொல்லிட்டு 50, 42, 32, 22 அப்படின்னு வந்துச்சுன்னா 42ங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். அதே போல ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 40. ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும் குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 2. சரியா? அந்த மாதிரி இதுலயும் நமக்கு கொஸ்டின் கேட்பாங்கிறதுக்காக நான் இதை எழுதி போட்டிருக்கேன். இதை நீங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். மொத்த எழுத்துக்கள் எத்தனை? 40. மொத்தம் ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்துக்கள் வந்து 42மா. அதுல நெடில் எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா 40 எழுத்துக்கள், குறில் எழுத்துக்கள் 2. குறில் எழுத்துக்கள் 2. இப்ப குறில் எழுத்துக்கள் நான் கொடுக்கல பாரு. குறில் எழுத்துக்கள் அந்த 2 என்னென்ன அப்படின்னாக்க நோ, இன்னொன்னு தூ. சரியா? நோவும் தூவும் தான் அந்த குறில் எழுத்துக்கள். மீதி எல்லாமே நெடில் எழுத்துக்கள் தான். இப்ப பாருங்க, உயிர் எழுத்துன்னு பார்த்தோம்னா அதுல எந்தெந்த எழுத்துக்கள்? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. அடுத்து கா வரிசையில ககர வரிசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல கா, கு, கை, கோ. சகர வரிசையில சா, சி, சே, சோ. தகர வரிசையில தா, தி, து, தே, தை. நகர வரிசையில நா, நீ, நே, நை, நோ. வகர வரிசையில பா, பு, பே, பை, போ. அடுத்து பாருங்க, மகர வரிசையில மா, மீ, மு, மே, my, மோ.
வகர வரிசையில வா, வி, வை, வௌ. எகர வரிசையில யாங்கிற ஒரு எழுத்து மட்டும்தான். இப்ப மொத்தம் 40 எழுத்துக்கள் இருக்கு. குறில் எழுத்துக்கள் 2, அது நோ, தூ. அவ்வளவுதாம்மா. இதுல உள்ள இந்த 3 கொஸ்டின் நல்லா பாத்துங்க. மொத்தம் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான மொத்த எழுத்துக்கள் 42. நெடில் எழுத்துக்கள் ஓர் எழுத்து ஒரு மொழியாக வரும் நெடில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 40. ஓர் எழுத்து ஒரு மொழியாக வரும் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 2. அந்த குறில் எழுத்துக்கள் எது எது? இப்போ வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியாக வரும் குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நோ கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா தூ கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு கிராண்ட் கொஸ்டின் ஒரு எழுத்து கொடுத்துட்டு மீதி எல்லாமே க, மே, பூ அந்த மாதிரி குறில் எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அப்ப நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தட்ல 4 கொஸ்டின் கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. 4ல ஏதாவது ஒண்ணு, மீதிலாம் இந்த மாதிரி எழுத்துக்கள். இதெல்லாம் நம்ம வந்து இந்த 40 எழுத்துக்கள்ல இருந்து ஒரு எழுத்து. இப்ப பாருங்க, ஆ, ஆனா என்ன? பசு. பசுன்னா பசு கூட்டங்கள், ஆணிரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பசு கூட்டங்கள், பசு. ஈனா ஈகை, கொடு. இப்ப இதுக்கான நான் மீனிங்கும் நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா அது ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு மிஸ் வந்து இதை சொன்னாங்க, இந்த ஈங்கும் போது ஈகைன்னு சொன்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்ட்ல நிற்கும். படிக்கிறதை விட இந்த விஷுவலைஸா பார்க்கும்போது உங்களுக்கு அது ஞாபகத்துல இருக்கும். அதுக்காக தான் அதை சொல்றேன். ஈ அப்படின்னா ஈகை, கொடு. ஊ அப்படின்னா ஊன், ஊன்னா என்ன? சதை, இறைச்சி. ஏனா ஏய்தல், அம்பு. ஐனா தலைவன். ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. மதகு நீர் தாங்கும் பலகைன்னா என்ன மிஸ் அப்படின்னா, நம்ம வாய்க்கால்லாம் மதகு வச்சிருப்போம் இல்லையா, அதாவது மடைன்னு சொல்லுவோம் இல்லையா, மதகு இருக்கும். அந்த மதகுல பலகை வச்சிருப்பாங்க. தண்ணி தேவைங்கும் போது அதை திறந்து விடுவாங்க. அதுதான் மதகு நீர் தாங்கும் பலகை, அது பேர் வந்து ஓ. கா அப்படின்னா காடு, வனம், சோலை. கூ, கூனாக்க பூமி, நிலம், எப்படி வேணாலும் சொல்லலாம். கைனா ஒழுக்கம். கோனா அரசன், மன்னன். சானா சாதல், இறந்து போதல், அதான் இறந்து போ. சீ அப்படின்னா சீ அப்படின்னு சொல்லி நம்ம இகழ்ந்து சொல்றோம் இல்லையா, சீ அப்படின்னா அது இகழ்வதற்குரிய ஒரு எழுத்து, இகழ்ச்சி. சே அப்படின்னா உயர்வு. சோ அப்படின்னா மதில். தா அப்படின்னா கொடு. எனக்கு உன்னுடைய புத்தகத்தை தா அப்படிங்கிறோம் இல்லையா, தானா கொடு. தீனா நெருப்பு, அதாவது தணல். அடுத்து பாருங்க, தூ தூய்மை. தேனா தேவன், இதுல இருக்கு பாருங்க, தூ தூய்மை, தே தேவன் கடவுள்.
தைனா தைத்தல், எனக்கு இதை தச்சு கொடு தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் தை, தைத்தல். இதெல்லாம் அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நானா நாவு, நாக்கு, நம்மளுடைய நாக்கு. நீனா இப்ப நான்னா நான்னா தன்மை, நீனா முன்னிலை, படற்கை இருக்கு இல்லையா, அது மாதிரி அவர்கள். இப்ப இதுல வந்து நீ அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை. இப்ப இதே நீங்கன்னு சொன்னோம்னா அது பன்மையில வந்துடும். இப்ப நாம வந்து இங்க கொடுத்துருக்க நீங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி கொடுத்துருக்கோம். அப்ப முன்னிலை ஒருமை. அதாவது இது எதுக்காக இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, முன்னிலைனா என்னன்றதை மறந்துருப்பீங்க நீங்க, அப்ப சின்ன பிள்ளையில படிச்சது இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். நான்ன்றது தன்மை, நீங்கிறது முன்னிலை, அதுதான் முன்னிலை ஒருமை. இது ஒருத்தவங்க மட்டும் குறிக்குது, சிங்குலர்னு சொல்றோம் இல்லையா, அதனால ஒருமை, முன்னிலை ஒருமை. நே நேசம் அன்பு, நே நேசம் அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அன்பு. நை இழிவு, நோ வறுமை. பா, பானா பாடல். எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கிறதுனா, பாங்கிற எழுத்துலயும் உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது இப்ப கடவுளுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாமாலை சூட்டுதல் அப்படின்ட்டு. அப்ப பாமாலைனா என்ன? பாட்டு, கடவுள் மீதான பாட்டு பாடுறதுதான் அது பாடல். பூனா மலர், பே அப்படின்னா மேகம், பைனா இளமை. இப்ப பைங்குழுலாம் சொல்றோம்ல, இப்ப தென்னை மரத்தோட இளமை குருத்தெல்லாம் வந்து பைங்குன்னு சொல்லுவோம். அப்ப பைனா என்ன? இளமை. போ போ அப்படின்னு சொல்லுவோம், அப்ப செல். மா, மானா பெரிய மாமரம். மீ அப்படின்னா வானம். மீனா என்ன? வானம், வான் எப்படி வேணாலும் சொல்லலாம். அடுத்து பாருங்க, மூனா மூப்பு, மூப்படைதல், வயதாகிறது. மே அன்பு. மைனா அஞ்சனம். மோ அப்படின்னா முகத்தல். முகத்தல்னா தண்ணி போய் மோந்துட்டு வா அப்படின்னு சொல்றோம்ல, மோந்துட்டுனா மோந்துட்டு வர்றது தண்ணி, முகத்தல். வானா அழைத்தல், வா இங்கே வா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அழைத்தல். வீணா மலர், அதாவது மலரின் ஒரு நிலை, வாடிய நிலை, உதிர்ந்த நிலை. மலர் வந்து உதிர்ந்த நிலை, அது உதிர்ந்த நிலையா இருந்தாலுமே அது மலர் தான். அப்போ வீணா என்ன? மலர். வைனா புல், அதாவது வைக்கோல், ஞாபகம் வச்சுக்கோங்க. வைக்கோல் ஒரு வகையான புல் தான். அப்ப வை புல். வௌ கவர், கவர்தல். யா அகலம். நோ, இது வந்து குறில் எழுத்துக்கள், இந்த ரெண்டும் குறில் எழுத்துக்கள். நோ தூ, நோனா நோய், தூனா உன். அவ்வளவுதாம்மா. இந்த 42 எழுத்துக்களையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க, நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.